சின்ன பூ நான் அல்லவோ தேவனே, நான் சொல்லவோ, என்னை உன் பாதத்திலே ஏற்றுக்கொண்டால் என்னவோ. ஐயா உன் தோள்களிலே ஆடிடும் மாலையிலே மெய்யாய் ஒரு மனதாய் மேவும் தரும் இல்லையோ. உய்யும் உயிர் பிரிந்தே ஓடி பறக்கும் முன்னே, உய்யும் உயிர் பிரிந்தே ஓடி பறக்கும் முன்னே, தூய உன் கைகளிலே தொட்டு பறித்தால் என்ன? சின்ன பூ நான் அல்லவோ தேவனே, நான் சொல்லவோ, என்னை உன் பாதத்திலே ஏற்றுக்கொண்டால் என்னவோ.
கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதையும், உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதையும். உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும். தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கியருளும். அப்போது குற்றம் செய்தோர்க்கு உம் வழிகளை கற்பிப்பேன். பாவிகள் உம்மை நோக்கி திரும்புவர். ஏனெனில் பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது. நான் எரிபலி செலுத்தினாலும் நீர் அதில் நாட்டம் கொள்வதில்லை. கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளே, நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை.
அல்லேலூயா, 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 தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் விண்ணரசின் மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் சிறு பிள்ளைகள் மேல் இயேசு தம் கைகளை வைத்து வேண்டுதல் செய்யுமாறு அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். ஆனால் இயேசு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு இத்தகையோருக்கே உரியது என்றார். அவர்களை தொட்டு ஆசி வழங்கிய பின்பு அவர் அவ்விடத்தை விட்டு சென்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Let the children come to me, for to such belongs the kingdom of heaven. சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், ஏனெனில் விண்ணரசு இத்தகையோருக்கே உரியது. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, unless you change and become like little children, you will never enter the kingdom of heaven. மத்தேயு பதினெட்டு மூன்று. நீங்கள் குழந்தைகளைப் போல் மாறாவிட்டால் விண்ணரசில் நுழைய முடியாது. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் இவைகளெல்லாம் குழந்தைகளுடைய சிறப்பை எடுத்துரைக்கின்றன. Here is a true Israelite in whom there is nothing false. யோவான் ஒன்று நாற்பத்தி ஏழு. உண்மையான இஸ்ராயலர் கபடற்றவர். மனத்துக்கண் மாசிலன் ஆதல். Children more than anyone else need constant reassurance that they are loved. Love locked in our heart does not reach them. It is like a letter written and not sent. Children must hear, I love you, I am proud of you, I am glad you are here. A soft voice, friendly eyes, and gentle words will convey this message to a baby. இவைகளெல்லாம் அனுபவத்தில் உண்மையில் சாத்தியம். முன்னாள் பங்கில் வேலை செய்த ஒரு பெண் திருமணமாகி சென்னைக்கு சென்று விட்டார். பிறகு குழந்தை பேற்றுக்காக தாய் வீட்டிற்கு வந்தார். பாண்டிச்சேரியில் ஞானஸ்தானம் எல்லாம் கொடுத்துட்ட பிறகு என்னிடம் தூக்கி வந்தார். அந்த குழந்தையை நான் பார்த்தவுடன் அந்த குழந்தை என்னை பார்த்து சிரித்தது. ஃபாதர், இது வயிற்றில் இருக்கும் போதே உங்களுடைய குரலை கேட்டது. தினமும் டிவியில் பூச பார்ப்பாங்க. ஆகவே கருவில் இருக்கும் பொழுதே இந்த குரல், இந்த சத்தம் அதற்கு பரிச்சயமாக இருந்தது என்று தாய் சொன்னாள். உண்மை. இந்த காட்சி, இந்த நோக்குதல், ஆண்டவரை நோக்குதல், இவைகளெல்லாம் உண்மையாகவே உள்ளத்தின் ஆழத்தில் இடம் பெற்றால் அவைகள் ஆசீர்வாதமாக நமக்கு அமையும். பிள்ளைகள், சிறுவர்கள் அப்படித்தான். என்ன பார்க்கிறார்களோ, என்ன கேட்கிறார்களோ அதைத்தான் அவர்கள் செய்வார்கள். கேட்ட வார்த்தை, பிள்ளைகள் கேட்ட வார்த்தையை அவங்க அர்த்தம் தெரியாம சொல்லுவாங்க. ஐயோ இப்படியெல்லாம் சொல்லாத, இது கெட்ட வார்த்தை அப்படின்னா அது கெட்ட வார்த்தை நல்ல வார்த்தைன்னு தெரியாது. நீங்கள் எந்த வார்த்தை சொன்னீங்களோ அந்த பிள்ளை சொல்லுது. நல்ல வார்த்தைகளாக இருந்தால் நல்லவைகள், நல்ல பழக்கங்களாக இருந்தால் நல்ல பழக்கங்கள். குட்டி குட்டி பழக்கங்களை எல்லாம் நாம் கற்றுத்தர மறந்து விடுகிறோம், அல்லது நமக்கே தெரியல. தும்முனா எஸ்வே ரட்சியம் சொல்கிறது, ஆணு கொட்டாய் விட்டால் சிலுவை போடுறது, இடி இடித்தா பார்பரத்தம்மாளே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் என்று அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இப்போ இன்னும் விஞ்ஞானம் வளர்ந்ததுனால தெளிவாக சொல்லலாம். இடி இடிச்சதுன்னா பிரைஸ் லார்ட் சொல்லு, ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்லு. ஏன்னா சத்தத்தை கேட்கறதுக்கு நீ உயிரோடு இருக்கிற, அதனால தான் இடி சத்தம் கேட்குது. ஆகவே இறைவா உமக்கு நன்றி சொல்லு, பயப்படாத. ஆகவே தெளிவாக விஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் கரைத்து கொடுப்போம். பிள்ளைகள் வளர வேண்டும். நாம் பெற்றிருக்கிறோம் அனுபவங்கள், படித்திருக்கிறோம், இன்னும் பலவற்றை கற்றிருக்கிறோம். அவைகளை பிள்ளைகளுக்கு கொடுத்து அவைகளும் இந்த தெய்வ பயத்தில் வளர வேண்டும். பரிசுத்தாவினுடைய ஒரு வரம் தெய்வ பயம். ஞானம், புத்தி, அறிவு, விமர்சனம், பக்தி, தெய்வ பயம். அந்த தெய்வ பயத்திலே அவர்கள் வாழ வேண்டும். இறை அச்சம், அடிமை அச்சம் அல்ல. நான் நல்லது செய்யாவிட்டால், கெட்டது செய்தால் இறைவன் என்ன கண்ணை குத்து விடுவார், எனக்கு தண்டனை கொடுப்பார், இது அடிமை மனஸ்தாபம். அப்படி அல்ல. நல்ல தேவனுக்கு, அன்பு தேவனுக்கு நான் என்றும் நன்றி உடைத்தாக இருப்பேன் என்கின்ற ஒரு கருத்தை அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord Jesus, may we never hinder our youth from coming to you to receive your blessing and healing power.
Make our youth strong in faith and in character, that they may follow you zealously. And as we grow with age, may we never lose that childlike simplicity and humility which draws us into your loving presence. ஆண்டவராய் இயேசுவே, உம் அருள் வரங்களை பெறும் இளைஞர்களுக்கும் சிறுவர்களுக்கும் இடரலாய் இராமல் இருப்போமாக. எங்கள் இளைஞர்கள் இளம் பெண்களை விசுவாசத்திலும் நற்குணங்களிலும் உறுதிப்படுத்தி வெகு ஆர்வத்துடன் உம்மை நாளும் பின்தொடர செய்தருளும். உம் அன்பும் அன்பு பிரசன்னத்திற்கு எமை ஈர்க்கும் குழந்தை போன்ற சாந்த குணத்தை, மனத்தாழ்ச்சியை நாங்கள் வளரும்போது இழக்காமல் இருப்போமாக. வாட்ஸ்அப்பில் நம்முடைய போப்பாண்டவருடைய ஜெபத்தை தமிழில் சொல்லி முடிக்கிறேன். You can have flaws, be anxious and ever angry, but do not forget that your life is the greatest enterprise in the world. Only you can stop it from going bust. Many appreciate you, admire you, and love you. Remember that to be happy is not to have a sky without a storm, a road without accidents, work without fatigue, relationships without disappointments. To be happy is to find strength in forgiveness, hope in battles, security in the stage of fear, love in discard. It is not only to enjoy the smile, but also to reflect on the sadness. It is not only to celebrate the successes, but to learn lessons from the failures. It is not only to feel happy with the applause, but to be happy in anonymity. Being happy is not a fatality of destiny, but an achievement for those who can travel within themselves. To be happy is to stop feeling like a victim and become your destiny's author. It is to cross deserts, yet to be able to find an oasis in the depths of our soul. It is to thank God for every morning, for having the courage to hear a no, for the miracle of life. Being happy is not being afraid of your own feelings. It is to be able to talk about you. It is having the courage to hear a no. It is confidence in the face of criticism, even when unjustified. It is to kiss, kiss Your children, pamper your parents, to love poetic moments with friends, even when they hurt us. To be happy is to let live the creature that lives in each of us, free, joyful, and simple. It is to have maturity to be able to say, I made mistakes. It is to have the courage to say, I am sorry. It is to have the sensitivity to say, I need you. It is to have the ability to say, I love you. May your life become a garden of opportunities for happiness, that in spring may it be a lover of joy, in winter a lover of wisdom, and when you make mistake, start all over again. For only then will you be in love with life. You will find that to be happy is not to have a perfect life, but use the tears to irrigate tolerance. Arumai. Use the tears to irrigate tolerance. Use your losses to train patience. Use your mistakes to sculpture serenely. Use pain to plaster pleasure. Use obstacles to open windows of intelligence. Never give up, never give up <coughs> on people who love you. Never give up on happiness, for life is an incredible show. நாளைய தினம் அல்லது அடுத்த வாரத்தில் அடிக்கடி ஜெபிக்கலாம். மிக மிக அருமையான ஜெபம் கொடுப்பது சால சிறந்தது. அவைகளையெல்லாம் தியானிப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கின்ற இறைவனுக்கு நன்றி கூறுவோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். வாட்ஸ்அப்ல.
எனில் வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே. நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீர்தான் என் எல்லையே. இந்நெஞ்ச வீட்டினில் என் இன்ப பாட்டினிலே உன்னாமம் நான் பாட என் உள்ளம் நீர் வாழவே. என் அன்பு தாயாக என்னாலும் என்னை காக்கவே. என் சொந்தம் நீயாக என் வாழ்வும் நீயாகவே. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா.
வா, எழுந்து வா, தேடும் அமைதி தா. உன்னை அழைத்தேன், உயிர் தொடுத்தேன், உறவை தேடியே எனில் வாரும் என் இயேசுவே. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.